அம்மா அம்மா அம்மா. அருளென்ற சொல்லுக்கு அம்மா, அருளென்ற சொல்லுக்கு அம்மா, உன்னருளன்றி உலகிலே புகழேது அம்மா. அருளென்ற சொல்லுக்கு அம்மா. சுடரான தியாகமய ஜோதி, உந்தன் கழல் போற்றி பணிகின்ற எம்மனியே காப்பாய். கருணை மழை பொழிந்து நாளும் அருள்வாய். எந்தன் கண் கண்ட தெய்வமே, கருணாமய தீபமே, அருளென்ற சொல்லுக்கு அம்மா. அன்பிற்கு எல்லையே அம்மா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே அம்மா. அன்பிற்கு எல்லையே அம்மா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே அம்மா. வேண்டி உந்தன் பாதம் தனை தொழுவேன், வேண்டி உந்தன் பாதம் தனை தொழுவேன். எங்கள் வேதனைகள் மாய்த்து நலம் சேர்த்திடுவாய் அம்மா. அருளென்ற சொல்லுக்கு அம்மா. குமுதவிழி திறந்து அருள் புரிவாய், எமக்கு அமுதமொழி கூறி நல்லாறுதலை தருவாய். குமுத வழி திறந்து அருள் புரிவாய், எமக்கு அமுதமொழி கூறி நல்லாறுதலை தருவாய். எமது இதய தெய்வமே தாயே, எமது இதய தெய்வமே தாயே, என்றும் தவறாது அருள்மழை பொழிந்திடுவாய் நீயே. அருளென்ற சொல்லுக்கு அம்மா. பிரணவ பொருள் உன்னையே போற்றும், உந்தன் பதமலரை பணிந்து புகழ் பாடியே ஏத்தும்.
மூவடிவ சக்தி நீயே வருவாய், மூவடிவ சக்தி நீயே வருவாய் என்றும் மூவர் தேவர் யாவருமே போற்றும் எழில் தாயே. அருளென்ற சொல்லுக்கு அம்மா உன்னருளன்றி உலகிலே புகழேது அம்மா. அருளென்ற சொல்லுக்கு அம்மா.